என்னப்பா நம்ம திருவனந்தபுரத்துல எது திருவிழாவா இல்ல தீபாவளியா போட்டு இப்படி வெறும் வான வேடிக்கையா பறக்குது? இல்லப்பா, இது நம்ம பசங்க சும்மா காட்டின வான வேடிக்கை. அதுவும் சாதாரண வான வேடிக்கை இல்லையா, சும்மா ஒரு அசுரத்தனமான வான வேடிக்கை. இருநூத்தி எழுபத்தி ஒரு ரன் சும்மா அசால்ட்டா அடிச்சாங்க நம்ம பசங்க. நியூசிலாந்து பவுலர்களை திக்கு முக்கா ஆடிட்டாங்க. எப்படி இவங்களுக்கு பந்து போடுறதுன்னு தெரியாம போய் திணறி போய் கிடந்தாங்க. அந்த மாதிரி ஒரு அசுரத்தனமான பேட்டிங் நேற்று இந்தியா நம்ம பசங்க வந்து வெளிப்படுத்தினாங்க. பிளஸ் கடைசியில இந்தியா ஒரு அருமையான ஒரு வெற்றியோட முடிச்சிருக்காங்க. பிளஸ் எல்லாமே இந்த வீடியோல தெல்ல தெளிவா டீட்டெயிலா ஒன்னும் விடாம இன்ச்சு பை இன்ச்சா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே. வாங்க தெளிவா வீடியோ பார்த்துடலாம். India versus New Zealand fifth T twenty match வந்து கிரீன்ஃபீல்ட் ஸ்டேடியம் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் தான் நேற்று வந்து நடந்தது. இந்த மேட்ச் வந்து பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தது. எஸ்பெஷலி வந்து நம்மளோட சஞ்சு சாம்சன் மேல அவர் எப்படி இன்னைக்கு வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னு ஒரு சைடு பார்ப்போம். அதற்கு முன்னாடி இன்னைக்கு வந்து டாஸ் வின் பண்ண சூரியகுமார் யாதவ், நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ் டாஸ் வின் பண்ணி எல்லாரும் வந்து சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்றோம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்தாரு. பிளஸ் அது இந்தியாவுக்கு நல்ல ஒரு சாதகமாவே இருந்தது. நம்மளோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனான இஷான் கிஷன் இல்ல நம்மளோட சஞ்சு சாம்சன் சரி பிளஸ் அபிஷேக் ரெண்டு பேரும் தான் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துலயும் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா நம்மளோட அபிஷேக் சர்மா வந்து குட்டி ஒரு வான வேடிக்கை வந்து ஆரம்பிச்சாருங்க. ஆரம்பத்துல இருந்தே ஒரு அதிரடி காட்ட ஆரம்பிச்சாரு. பிளஸ் இவரோட அதிரடி ரொம்ப நேரம் நிலைச்சு நிக்கல. நாலாவது ஓவர்லயே வந்து பெவிலியன் ரெண்டு திரும்பினார். பிளஸ் அதற்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவும் எதிர்பார்த்த இந்த மேட்ச்லயாவது ஏதாவது ஒரு திருப்பு முனையை கொண்டு வருவாரு சஞ்சு சாம்சன். இந்த அவங்க ஊர்ல அவங்களோட கோட்டையில விளையாடுறாரு, ஏதாவது ஒரு ஹண்ட்ரடோ பிளஸ் ஐம்பதோ அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இன்னைக்கும் பிளஸ் இது ஒரு ஏமாற்றத்தை தான் நமக்கும் கொடுத்தாரு. பிளஸ் அவங்களோட ரசிகர்களுக்கும் அவங்களோட கோட்டையில வந்து கொடுத்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போனாரு. ஓகே, இவங்க ரெண்டு பேத்துக்கு அப்புறம் உள்ள டீமுக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க, பேட்டிங்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க இஷான் கிஷன் அண்ட் சூரியகுமார் யாதவ். இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே கிரீன்ஃபீல்டு ஸ்டேடியமே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸர் மலை ஸ்டேடியமா மாறிடுச்சுன்னு சொல்லி ஆகணுங்க. மொத பத்து ஓவருக்கு கொஞ்சம் அப்படியே டவுன் பஸ் மாதிரி கொஞ்சம் உருட்டிட்டு தான் போனாங்க நம்ம பசங்க. பிளஸ் மொத பத்து ஓவருக்கு நூத்தி ரெண்டு ரன் மட்டும் அடிச்சிருந்தாங்க நம்ம பசங்க. அதுக்கப்புறம் எங்க இருந்துதாயா ஒரு பவர் வந்ததுன்னே தெரியல நம்ம பசங்களுக்கு. சும்மா சுத்தி சுத்தி காமிக்கிறாங்க வான வேடிக்கை. பத்து ஓவர்ல நூத்தி ரெண்டு ரன் இந்த ஸ்கோரு. பிளஸ் அடுத்த பத்து அந்த அடுத்த அஞ்சு ஓவர், அதாவது பதினஞ்சு ஓவர்ல நம்ம பசங்க இருநூறு ரன் ரீச் பண்ணிட்டாங்க. சும்மா வந்து ஒரு சூரியகுமார் யாதவ் த்ரீ சிக்ஸ்டி அடிக்கிற அடியை பார்க்கணும், ஏம்மா என்ன அடி. அதுக்கப்புறம் இஷான் கிஷன் அந்த பையன் போட்டு கொளுத்து எறிகிறாப்புல. நியூசிலாந்தோட பவுலிங் யூனிட்டை சும்மா சுக்கு நூறா சிதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி இவங்களுக்கு பந்து போடுறதுனே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலா புறமும் சுத்தி சுத்தி காமிக்கிறாங்க நம்ம வேணும் வான வேடிக்கையை நம்ம இந்த ரெண்டு பசங்களும் சேர்ந்துக்கிட்டு. ஒரு பக்கம் சூரியகுமார் வந்து ஒரு ஆஃப் செஞ்சுரி கன் கண்டினியூ பண்ணிட்டு பிளஸ் அவருடைய விக்கெட்டை வந்து இழக்கிறாரு. அறுபது ரன்னுக்கு அவரோட விக்கெட்டை இழக்கிறாரு. பிளஸ் அதுக்கப்புறம் இஷான் கிஷன் நிறுத்தவே இல்லைங்க. அவரு அப்படி அடிச்ச ஒரு ஒரு வேட்டையான வேங்கையாட்டம் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஓவரால் அவரும் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஹண்ட்ரடை வந்து பதிவு பண்ணார். டி டுவெண்ட்டில அவரோட முதல் ஹண்ட்ரடை இன்னைக்கு வந்து பதிவு பண்ணாரு. வெறும் நாற்பத்தி மூணு பாலுக்கு வந்து ஹண்ட்ரடை அடிச்சிருந்தாரு. நூத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு. அதுலயும் பத்து சிக்ஸ் ஆறு பவுண்டரி பிளஸ் வேற ரகமா இருந்தாரு நேற்று இஷான் கிஷனை பொறுத்தவரைக்கும். என்ன நீங்க என்ன டி டுவெண்ட்டில இருந்து வேர்ல்டு கப்ல இருந்து பிளேயிங் லெவன்ஸ்ல எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்று வந்து வச்சாருங்க இஷான் கிஷனை பொறுத்த வரைக்கும். ஓகே, அதுக்கப்புறமாவது நம்ம பசங்க நிறுத்துவானுங்களா? இஷான் கிஷனோட விக்கெட்டும் போயிருச்சு, நிறுத்துவாங்களான்னு பார்த்தா அப்பவும் நிறுத்தலைங்க. ஹர்திக் பாண்டியா உள்ள என்ட்ரி கொடுத்து என் பங்குக்கு நான் ரெண்டு காட்டு காட்டுறேன்னு அவரு உள்ள என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் பதினேழு பாலுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சு இந்தியாவோட ஸ்கோரை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. இரநூத்தி எழுபத்தி ஒரு ரன் கடைசியில பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ஒருங்கிற ஒரு இமாலய இலக்கை நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு டோட்டலா செட் பண்ணோம். மொதல் பத்து ஓவருக்கு நூறு ரன்னு பிளஸ் அடுத்த பத்து ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது ரன் அடிச்சு பிளஸ் வந்து அருமையான ஒரு டோட்டலா வந்து நியூசிலாந்து அணி செட் பண்ணோம். ஓகே, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அடிச்சா வெற்றி அப்படிங்கிற ஒரு இமாலய இலக்கோட ஆட ஆரம்பிச்சாங்க நியூசிலாந்து அணி. ஆரம்பத்துல அவங்களோட டிம் சைபர்ட் வந்தோட விக்கெட் வந்து இயர்லியா விட்டாலும் ஃபின் ஆலங்கிற ஒரு இன்ஃபார்ம் பேட்டர் பிபிஎல்ல இருந்து இப்பதான் உள்ள வந்தாரு. பிக் பாஸ் லீக்ல சச்ச ஃபார்ம்ல இருந்த ஒரு பிளேயரு, பிளஸ் அங்க வேற ரகத்தோ பேட்டிங் காமிச்ச பிளேயரு. இன்னைக்கு வந்து இங்கேயும் வந்து அதே ஃபார்மை அப்படியே கண்டினியூ பண்ணாருங்க. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கட்டத்துல ஒரு மரண பயத்தை காமிச்சாரு. பிளஸ் என்னடா இந்த மேட்ச் வந்து பயங்கர க்ளோஸா போக மாட்டேங்குது, இந்த மேட்ச் ஈஸியா நியூசிலாந்து ஜெயிச்சிருவாங்களாட்டுக்கு அப்படின்ட்டு ஒரு மரண பயத்தை காமிச்சாரு. ஏன்னா மொதல் பத்து ஓவருக்கு இவர் அடிச்ச அடி அந்த மாதிரி இருந்தது, வேற ரகத்தை வந்து காமிச்சாரு. நம்ம பசங்க எப்படி அடிச்சாங்களோ அதே மாதிரி அதே உத்வேகத்தோட வந்து ஃபின் ஆலன் போட்டு நொறுக்கி எரிஞ்சாருன்னு சொல்லும். வெறும் முப்பது சொல்ற பாலுக்கு எண்பது ரன்னுங்க சும்மா அடிச்சு தும்சம் பண்ணி எடுத்துட்டாரு. கடைசியில அவரோட விக்கெட் இழந்ததுக்கு அப்புறம் அப்படியே டோட்டலாவே பாத்தீங்கன்னா நியூசிலாந்து ஷட் டவுன் ஆனாங்க. மொதல் பத்து ஓவருக்கு நூத்தி முப்பது ரன்னுக்கு மேல அடிச்சிருந்தாங்க நியூசிலாந்து அணி. நம்ம பசங்களோட அவங்களோட வேட்டை வேற மாதிரி இருந்தது. அதுவும் குறிப்பிட்ட அந்த ஃபில் ஆனோட அதிர அதிரடி தாங்க. பிளஸ் அதுக்கப்புறம் ஃபில் ஆனோட விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய டீம் அப்படியே சர சர சரன்னு சரிய ஆரம்பிச்சது. கடைசியில யாராலையும் ஒரு சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ்ங்கிறது கொடுக்க முடியாம போச்சு. அதையும் குறிப்பிட்டு நம்மளோட ஹர்தீப் சிங் வந்து ஃபைவ் விக்கெட் எடுத்து பிளஸ் நியூசிலாந்தோட பேட்டிங் யூனிட்டை அப்படியே சிதைச்சிட்டாருன்னு சொல்லி ஆகணும். அவருக்கு பக்கபலமா நம்மளோட நம்மளோட துணை கேப்டன் அக்சர் பட்டேல் என் பங்குக்கு நான் ரெண்டு காட்டு காட்டுறேன்னு அவரு ஒரு மூணு விக்கெட் எடுத்து ஓவராலா அவங்களால பாத்தீங்கன்னா இருபது ஓவருக்கு வரைக்கும் போக முடியல. வெறும் இருநூத்தி இருபத்தஞ்சு ரன் வச்சு கடைசியில அடிச்சு பத்து விக்கெட்டையும் இழந்தாங்க. பத்து விக்கெட் இழந்து மட்டும் இல்லாம இந்த சீரீஸை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க ஆல்மோஸ்ட். இப்ப இந்த மேட்சையும் கொடுத்ததுனால இந்தியா நாலுக்கு ஒண்ணு அப்படின்ட்டு சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னிலையோட இந்த மேட்சை முடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அசுரத்தனமான ஒரு பேட்டிங்கை நம்ம பார்க்கும்போது மற்ற நாட்டுக்காரங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரண பயத்தை கம்பல்சரி காட்டும். இதே உத்வேகத்தோட வேர்ல்டு கப்புங்க நம்ம பசங்க நுழைஞ்சாங்கன்னு வச்சுங்க, சும்மா வேற ரகமா இருக்கும். மற்ற டீம்ஸ் எல்லாம் இந்த மேட்சை பார்த்துருந்தாங்க சும்மா ஆடி போயிருப்பாங்க, என்னையா இப்படி அடிக்கிறாங்க, இவங்க கிட்ட நம்ம எப்படியா வந்து விளையாட போறோம், இவங்களை எப்படியா நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்ட்டு சும்மா பயந்து போய் கிடக்குறாங்க. பிளஸ் வேற ரகமா இருந்தது நம்ம பசங்களோட ஆட்டம், ஒரு வெறித்தனமான ஆட்டமா இருந்தது. பிளஸ் கிரீன் ஃபீல்டே சும்மா அதிர்ந்து போன அளவுக்கு நம்ம பசங்க நேற்று வந்து காட்டு காட்டுன்னு காட்டுனாங்க. இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதே ஒரு வெற்றியோட இந்த உத்வேகத்தோட நம்ம அந்த பசங்க வேர்ல்டு கப்புல நுழைஞ்சு வேர்ல்டு கப்பை சும்மா தட்டி தூக்க தான் போறாங்க. அதை நம்ம வந்து கண் கூட பார்க்க தான் போறோம். பிளஸ் அந்த அளவுக்கு நம்ம டீம் பக்காவா செட் ஆயிருச்சு. சஞ்சு சாம்சனை தவிர நேற்று நம்மளோட பிளேயிங் லெவன்ஸ் அப்படியே இறக்கிருந்தாங்க. இதான் நம்மளோட உங்களோட டி டுவெண்ட்டி பிளேயிங் லெவன்ஸ்னு நம்மளோட டி டுவெண்ட்டி பிளேயிங் லெவன்ஸ் அப்படியே நேற்று மேட்ச்ல இறக்கியிருந்தாங்க. அந்த மேட்ச்ல சஞ்சு சாம்சன் மட்டும்தான் ஃபெயிலியர் ஆனவரை தவிர மற்றபடி எல்லாருமே ஒரு சரியான ஒரு குவாலிட்டியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பிளஸ் ஆனா நேத்தே வந்து சஞ்சு சாம்சனுக்கு ஒரு ஹிண்ட் வந்து நம்ம பசங்க நம்ம மேனேஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அவரோட விக்கெட் கீப்பிங் க்ளோஸை பிடுங்கி இஷான் கிஷன் கொடுத்துட்டாங்க. இஷான் கிஷன் தான் நேற்று வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணாரு. இஷான் கிஷன் விப்ப விக்கெட் கீப்பிங் பண்ணும் போதே நமக்கு ஓவராலா தெரிஞ்சு போச்சு, சஞ்சு நீ வந்து பெஞ்சில் உட்காருப்பா, நாங்கள் வந்து திலக் வர்மா உள்ள வந்தா திலக் வர்மா உள்ள வச்சுக்கிறோம், இஷான் கிஷனை வந்து ஓப்பன் பண்ண வச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் வந்து இப்பயே இந்த சஞ்சு சாம்சன் கொடுத்த மாதிரி இருந்தது. ஏன்னா சஞ்சு சாம்சன் ஃபெயிலியர் மேல ஃபெயிலியர் கொடுத்துட்டு இருந்தார் இந்த சீரீஸ்ல. இப்பயும் அவங்க ஊர்ல அவங்களோட கோட்டையில ஏதாவது டிஃபிகல்ட்டா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தோம். அங்கேயும் ஒன்னும் வேலைக்கு ஆகல, அங்கேயும் மோசமான பர்ஃபார்மன்ஸ், வெறும் ஆறு ரனுக்கு அவுட் ஆகி வெளில போனாரு. அதனால ஓரம் கட்டிட்டாங்க. இந்த சீரீஸ்ல வேர்ல்டு கப்ல அவர் பெஞ்சில் உட்கார்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. இஷான் கிஷன் ஓப்பன் பண்ண வச்சிருவாங்க. நம்பர் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட திலக் வர்மா உள்ள வச்சுக்குவாங்க. நம்பர் ஃபோர்ல சூரியகுமார் வந்து மறுபடியும் நம்மளோட டீமை இன்னமும் வலுப்படுத்துவாங்க. சூப்பரா இருக்க போது நம்ம வேர்ல்டு கப்ல என்ஜாய் பண்ணி பார்க்க போறோம். வேர்ல்டு கப் நமக்கு தாங்க கம்பல்சரி உறுதி. ஓகே, இந்த மேட்ச்ல உங்களுக்கு யாரோட ஆட்டம் நல்லா பிடிச்சிருந்து? இஷான் கிஷன் சூரியகுமாரோட அந்த ஓப் அந்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருந்தா, இல்ல அர்ஷ்தீப் சிங் அண்ட் அக்ஷர் பட்டேலோட அந்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் அதை கொடுத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.